Hi friends, welcome to Neelaveni Manickam handcraft, Edappadi, Salem மாவட்டம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது ஒரு 2 ரோல் கூட தான். இது வந்துட்டு நான் எப்படி போடுறேன், எப்படி வெட்டுறேங்கிறத பாருங்கள். 2, இது 3, இது 4, 5, 6. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்துட்டு நான் ஸ்டீல் ஸ்கேலில் அளவு எடுக்கலை, இப்போ வந்து கிளாஸ் ஸ்கேலில் தான் அளவு எடுத்திருக்கேன். 6 அடி எடுத்திருக்கேன். 6 அடியில் 27 ஒயர்களை வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நான் வந்துட்டு இப்படி தான் ஒயர் வெட்டுவேன். பார்த்துட்டிங்கன்னா இது 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. பாருங்க, 10 தாட்டி மடிச்சுட்டு இந்த மாதிரி இப்படி நான் வெட்டி இப்படி தான் நான் வெட்டுவேன். அதனால தான் என்னால் அவ்வளோ கொடிகளும் ஒட்டுக்கா என்னால் போட முடியும். நான் எப்பவுமே இப்படி தான் 2 ஒயரும் சேர்த்து வச்சு தான் உள் ஒயர் எடுத்திருக்கேன். 2 ரோல் எடுத்து உள் ஒயர் எடுத்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக எவ்வளோ கரெக்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த பக்கம் பாருங்க, இப்படி மடிச்சுட்டு பிளைடில் கட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. இங்கே இருக்கிறதுனால நான் இங்கே பிளைடில் தான் கட் பண்ணுவேன். வீட்டில் இருந்தால் கட்டரில் கட் பண்ணுவேன். சரிங்களா? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம வெட்டிட்டோம். வெட்டிட்டு இப்போ வந்துட்டு பாருங்க, 1, 2, 3, 4, 5, 5, 6, 7, 8, 9, 10, 11 ஒயிட்டு. இந்த ரெட்டு வந்து 11 இருக்கு. 1, 1 2 3 4 5 6 7 8 9 10 11. இதில் 11, இதில் 11 இருக்குது. 22 இருக்குங்களா? இப்போ வந்துட்டு நம்ம ரெட்டு கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கலாம். அப்போ வந்துட்டு 22 22 23 24 25. 25 நம்ம 7 வைக்கலாம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதனால இந்த மாதிரி 26 27. ஃப்ரெண்ட்ஸ், 27 வயிறும் நான் வெட்டிட்டேன். இந்த மாதிரி நான் எப்பவுமே ஒட்டுக்காதான் ஃப்ரெண்ட்ஸ் மடிப்பேன். பாருங்க, இந்த மாதிரி நான் ஒட்டுக்கா மடிச்சு எடுத்துக்குவேன். எப்பவுமே நான் அப்படிதான் பண்ணுவேன். பாருங்க, இந்த மாதிரி மடிச்சுக்குவேன். நல்லா நகத்தில் ஃப்ரெஷ் பண்ணோம்னா அப்படியே நின்றுக்கும். பாருங்க, நகத்தில் ஃப்ரெஷ் பண்ணோம்னா ரெண்டு நின்றுக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ் பண்ணிடுங்க. ஃப்ரெஷ் பண்ணிட்டு நான் வந்துட்டு உட்காந்து போடுறதுனால மடியில் இப்படி வச்சுக்குவேன். இப்போ வந்துட்டு நம்ம ரெட்டு ஃபர்ஸ்ட்ல வைக்கிறதுனால நம்ம எல்லோ எடுத்துக்கலாம். எல்லோ எடுத்துக்கிட்டு பாருங்க, இந்த மாதிரி ஃபர்ஸ்ட்ல ஒரு பூ போடணும் இல்லையா, ஃபர்ஸ்ட் எல்லோ எடுத்து ஒரு பூ போடுறோம். போட்டு இது ஈவனா இருக்கான்னு வச்சு பார்த்துக்குங்க. ஈவனா இருக்கான்னு வச்சு பார்த்துக்குங்க. இந்த சைடு பாருங்க, பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒயர் மட்டும் கரெக்டாக வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படிதான் நான் ஜாயின் பண்ணுவேன். பாருங்க, இது வந்துட்டு 1/4 இன்ச்சு, அதாவது 17 சென்டிமீட்டர் அளவுக்கு நான் கம்மி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தான் நான் எப்பவும் மேக் பண்ணுவேன். இப்போ வந்துட்டு ரெட் ஒன்று வச்சுட்டோம், எல்லோ ஒன்று வைக்கிறோம். பாருங்க, எல்லோ ஒன்று வைக்கிறேன், அதுக்கப்புறம் ரெட் ஒன்று.
பாருங்க. அப்புறம் எல்லோ ஒன்று, அப்புறம் ரெட் ஒன்று, அப்புறம் எல்லோ. பாருங்க, ரெட் ஒன்று வச்சுருக்கோம். அப்புறம் எல்லோ ஒன்று, அப்புறம் இப்போ ரெட்டு, இப்போ எல்லோ, இப்போ ரெட்டு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டிங்களா? இந்த மாதிரி ஈவனா கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த மாதிரி எல்லா ஒயருமே பாருங்க, எனது வந்துட்டு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இதோ எனது வந்துட்டு ஈவனாக இருக்கும். பாருங்க எவ்வளோ ஈவனாக இருக்குன்னு. இதோ கரெக்டாக இருக்கு. இந்த மாதிரி ரெட் ஒன்று, இது லெமன் எல்லோ, லெமன் எல்லோ ஒன்று, ரெட் ஒன்று, லெமன் எல்லோ ஒன்று, இப்படி கலந்து மொத்தம் 27 ஒயரை ஜாயின் பண்ணிட்டு இதே அளவில் இந்த பக்கம் முன்னால் விட்டுருக்கோம் இல்லையா, அதே அளவில் எடுத்து கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிட்டு நான் வந்துட்டு பேஸ் வந்து இதுக்கு 12 லைன் போட போகிறேன். நீங்களும் 12 லைன் போட்டுட்டு நெக்ஸ்ட் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போவே என்னோடது 9 நிமிஷம் ஆயிடுச்சு friends. Thank you, thank you very much friends. இந்த மாதிரி கூடைங்க ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, Edappadi, Salem மாவட்டம், 9688965324. ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you, thank you very much for all viewers.